Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.7.2024 ஞாயிற்றுக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். சேருமிடம் சேர்ந்தால் குணம் நல்லதாகவோ கெட்டதாகவோ மாறும் இருப்பார்கள். ஜோதிட சாஸ்திரம் மட்டுமல்ல, சாதாரணமாகவே எல்லோரும் சொல்வதும் அப்படித்தான். அவன் ஏன் இப்படி செய்கிறான், சேர்ந்த இடம் அப்படி சொல்லுகின்றோம். கூடா நட்பு கூடாது சொல்லுகிறோம். இதை விளக்குகின்ற ஒரு ஸ்லோகம், சின்ன ஸ்லோகம்தான், ஆனால் பொருள் நிறைந்தது. சந்திரனுக்கு, சந்திரன் எங்கே அமர்ந்தானோ அந்த இடத்திற்கு 9ஆம் அதிபதி, 9ஆம் வீட்டிற்கு உடையவன். தனுசு மீனம் இந்த ராசிகளில் இருந்தால் நல்லவர்களோடு இணைந்து நல்ல குணத்தோடு இருப்பான். நல்லவர்களோடு இணைந்து என்ற வார்த்தை நாம் கவனிக்க வேண்டும். சந்திரன் மனசுக்காரகன். ஏதேனும் ஒரு பாவத்திற்கோ ஒரு கிரகத்திற்கோ எந்த ஒரு விஷயத்திற்கோ நீங்கள் பலன் காண வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்தையே லக்கணமாக வைத்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது மனசுக்காரகனுக்கு 9ஆம் இடம் தர்ம கர்ம ஸ்தானங்கள். இதில் 9ஆம் இடம் தர்மஸ்தானம், திரிகோணத்தில் முக்கிய ஸ்தானம். இந்த 9க்கு உடையவன். தனுசு மீனத்தில் இருந்தால், தனுசு மீனம் இரண்டுமே குருவின் வீடு. ஒழுக்கத்திற்கு ஒரு கிரகத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேர்மைக்கு ஒரு கிரகத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முழு சுபன் இதற்கு ஒரு கிரகத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குருவைத்தான் சொல்ல முடியும். இந்த குருவின் வீட்டில் இருந்தால், மகாத்மா காந்தி காலத்தில் அவரோடு இருந்த அத்தனை பேரும் அவரைப் போலவே நல்லவர்களாக இருந்ததைப் போல் இப்படி அமைந்த காரணத்தால் இவன் நல்லவனாகவே இருப்பான். சாஸ்திரத்தில் மகாத்மா காந்தியை குறிப்பிட்டு சொல்லவில்லை, நான் சொன்னேன். சாஸ்திரத்தில் சொன்னது என்ன? இப்படி இருந்தால் நல்லவர்களோடு சேர்ந்து நல்லவனாக வாழ்வான் என்று தான் சொல்லியிருக்கிறது. ஏன்? மனசுக்காரகன் சந்திரனுக்கு 9ஆம் இடம், இந்த இடத்திற்கு தர்மஸ்தானம்.
9ஆம் இடம். அந்த இடத்து அதிபதி, அதற்கு உரியவன். தனுசு மீனத்தில் இருந்தால், குரு வீட்டில் இருந்தால் குருவும் சுபன். எனவே நல்ல குணம் ஊட்டப்பெற்று இவன் நல்லவனாக இருப்பான். மூர்த்தி சிறிதென்றாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்வார்கள். ஸ்லோகம் சின்ன ஸ்லோகம். சந்திரனுக்கு 9 கூடையவன் எங்கே இருந்தான், அவ்வளோதான். இதே சந்திரனுக்கு 9க்கு உடையவன் செவ்வாயின் வீட்டிலிருந்தால் மேஷம் அல்லது விருச்சகம் வீட்டிலிருந்தால் கோபக்காரன். புதன் வீட்டிலிருந்தால் பேச்சாளன். சுக்கிரன் வீட்டிலிருந்தால் ருசி மிகுந்தவன், லௌகீக பிரியன். இப்படி வரும். ஆக குரு வீட்டில் இருந்த காரணத்தால் நற்குணம் பெற்றான். அன்பர்களே, இன்று அறிய வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்லோகத்தை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, கஷ்டமான ஒரு காரியத்தை கையில் எடுத்து அதை உங்கள் புத்திசாலித்தனத்தால் வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நல்லதை பரப்பும் நாள். நல்ல செய்தியை, நல்ல செயலை பரப்பும் நாள். அடுத்தவளுக்கு கொடுக்கும் நாள், நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, அவசரப்பட்டு நீங்கள் ஆரம்பித்த ஒரு புது செயல் உங்களை சற்றே திக்குமுக்காட வைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, பேச வேண்டிய பேச்சை பேசி ஒரு மதிப்பினை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, சற்று அதிகமாக கஷ்டப்படும் நாள். அப்படி கஷ்டப்பட்டாலும் நல்லதை பெறும் நாள். எனவே இது நல்ல நாள்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் புகழ் உங்கள் பெயர் கெடா வண்ணம் என்று நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கெடுக்கின்ற வகையில் சில விஷயங்கள் வருகின்றன. அந்த விஷயங்களை கண்டறிவதில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமைக்கு நல்ல பரிசு காத்திருக்கிறது. திறமையை காட்டி ஒரு உயர்ந்த பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சியுடன், விடாமுயற்சியுடன், கடும் முயற்சியுடன் ஒரு வேலையை செய்து அந்த வேலையால் மாபெரும் நன்மையை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது எண்ணம் செயல் அனைத்தும் பணத்துக்காக இருக்கிறது. அந்த பணத்தை நீங்கள் நினைத்த பணத்தை பெறுவீர்களா என்றால் நினைத்த பணத்தை அல்ல, அதற்கும் மேலாக பெறுவீர்கள். மிக மிக நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சொந்த புத்தியை விடுத்து அந்நிய புத்தியால் செயல்பட்டு சில கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம். கும்பராசி அன்பர்களே, இந்த நற்செயல் நாளைய தினம் நடக்க வேண்டும் என்ற லட்சிய நோக்கோடு ஒரு வேலையை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்கள் லட்சிய பணியின் முதல் அடி வெற்றிகரமாக முடிகிறது. மீனராசி அன்பர்களே, சற்று மனக்கவலை உங்களுக்கு ஏற்படும். பெற வேண்டிய லாபம், கிடைக்க வேண்டிய நன்மை, வெற்றி தாமதப்படுகிறதே என்ற வருத்தம் உங்களுக்கு ஏற்படும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.